இன்றைய நாள் உனக்கு சிறப்பான நாளாக அமையும் என்று உன் அப்பன் முருகன் கூறுகிறேன். இன்றைய பொழுது விடிந்ததும் இனிமேல் உன் வாழ்வில் இருள் இருக்காது. இன்றைய பொழுதோடு உன் வாழ்வில் இருள் என்ற துன்பம் நீங்கி பெறுவாய். நீ செய்ய இருக்கும் காரியத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நம்பிக்கையோடு அந்த காரியத்தை செய். பயம் என்ற ஒன்றை விட்டுவிடு. நீ எதை தொட்டாலும் அதை பன்மடங்காக உனக்கு உயர்த்தி தருவேன். உன் குடும்ப சூழ்நிலையை உயர்த்தி காட்டுவேன். நீ என்மேல் கொண்ட நம்பிக்கையால் உனக்கு நல்லதே நடக்கும். நீ எதிர்பார்த்தபடி வாழ்க்கை அமையப்போகிறது. நீ எந்த தவறும் வாழ்வில் செய்யவில்லை என்பதை உனக்காக மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். நீ சந்திக்கும் நபர்கள் கர்மவினையால் வருபவர்கள். கர்மவினைக்கு ஏற்ப இருப்பார்கள். திருமண உறவு, பெற்றோர் உறவு, இப்படி அனைத்து உறவுகளும் வினை தீர்த்து செல்வார்கள். நீ உன் சிந்தனையை என் மீது வைத்து செயல்படு. உனக்கு எந்த தோஷமும் வரப்போவதில்லை. நீ செய்யும் புண்ணியத்திற்கான பலனை அனுபவிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ நிறைய போராடுகிறாய். வாழ்வில் நிறைய துன்பங்களை சகித்து கொண்டு விட்டாய். இங்கே விடியும் காலம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடுமோ என்ற அளவுக்கு கூட சூழ்நிலை சந்தித்து விட்டாய். ஆனாலும் அதிசயத்தக்க அளவில் அவை அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனைப்புடன் வாழ்வில் ஓடிக்கொண்டிருக்கிறாய். அது நிச்சயம் நடக்கும். உன் எண்ணப்படியே வெற்றி இலக்கை எட்டி அடைவாய். உன் விருப்பங்கள் நிறைவேற இன்னும் சில தினங்களே உள்ளது. இதையும் கடந்து பொன்னான அந்த காலத்தில் நுழைந்து இன்பமாய் இருப்பாய். இது நடக்கும். யாமிருக்க பயமேன்? கடைசி நிமிட நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்ன தான் ஆட்டமாடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். என் பிள்ளையே, நீ எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக முன்னேற்றம் தொடரும். உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்துவிட்டன. பல வருடங்களாக காத்திருந்தாய். அதை இப்போது பெறப்போகிறாய். உன் மனதில்.